நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னி. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இந்த வீடியோ பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை நைட்டு, பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில் கூடூர் சந்தையில் எடுத்தது. அன்றைக்கி நம்ம ஒரு நூற்றி முப்பத்தி மூணு குட்டி எடுத்தோம். அந்த குட்டிகளோட விலை நிலவரங்களையும், குட்டிகள் எடுக்கிறதுக்காக சில குட்டிகளை நம்ம விலை கேட்டோம், அந்த குட்டிகளோட விலை நிலவரங்களையும் நம்ம பார்க்கலாம். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்னு சொன்னால் கூட இது நெல்லூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சென்னையிலேருந்து நெல்லூர் போகிற வழியில் ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. வேலூர் அந்த பக்கத்துலேருந்து வர்றவங்க பார்த்திங்கன்னா சித்தூர், திருப்பதி வந்துட்டு வரலாம். திருப்பதியிலேருந்து ஒரு ஏறக்குறைய நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி கிருஷ்ணகிரிலேருந்து வந்த நண்பருக்காக ஒரு ஐம்பத்தி மூணு குட்டி எடுத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் காளாஸ்திலேருந்து வந்த நண்பருக்காக ஒரு ஐம்பது குட்டி எடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் வேலூர்லேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார், அவருக்கு ஒரு முப்பது குட்டியும், அதே வேலூர் பகுதியிலேருந்து இன்னொரு நண்பர் வந்து ஒரு பத்து குட்டி கேட்டிருந்தார், அவருக்கு ஒரு பத்து குட்டி போட்டு அனுப்பியிருந்தோம். அன்றைக்கி நம்ம எடுத்த குட்டிகளோட விலை நிலவரங்களையும் நம்ம விலை கேட்ட குட்டிகளோட டீட்டெயில்ஸையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணி வச்சிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி சீனியர் சப்ஸ்கிரைபர் ஆகிடுங்க. சீனியர் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம ஃப்யூச்சரில் நிறைய விஷயங்களில் ப்ரியாரிட்டி கொடுக்க போகிறோம். அப்போ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கெடாக்கள் மொத்தம் அறுபதுக்கு மேலே இருக்குது. இது எல்லாமே நெல்லூர் ஜுடிப்பி, நெல்லூர் ரக குட்டிகள். ஆவரேஜ் லைவ் வெயிட் ஒரு இருபது கிலோ இருக்கலாம். பதினஞ்சு கிலோ ஆகிற குட்டிகள்லேருந்து இருபத்தஞ்சி கிலோ ஆகிற குட்டிகள் வரைக்குமே இதில் இருக்குது. ஸோ ஆவரேஜாக நம்ம ஒரு இருபது கிலோ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். குட்டிகள் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நீட்டு போக்கு எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம வந்து பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இது கேட்டோம். மொத்தமாக, அதாவது லாட்டாகவே கேட்டோம். அவங்க தரல. பதினெட்டு ஐநூறு சொல்லி பத்தொம்போது சொல்லி பதினெட்டு ஐநூறு சொன்னாங்க. அப்புறம் பதினெட்டாயிரரூவா வரைக்கும் வந்தாங்க. ஒரு பதினேழு ரூபா வரைக்கும் நம்ம கேட்டிருந்தா கூட கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம கேட்கல. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் வந்து வேலூர் நண்பருக்காக எடுத்த குட்டிகள். மொத்தம் பத்து குட்டி. ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி எடுத்தோம். அவர் ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்குள்ளே எடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த அளவுக்கு எடுத்தோன்னா ரொம்ப சின்ன குட்டியாக கிடைக்குது அப்படின்றதுனால நம்ம எடுக்கலை. இந்த குட்டிகள் பொறுத்த வரைக்குமே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுத்துருக்கணும். அவர் வந்து ஆள் வராமலே நம்மளுக்கு பணம் போட்டிருந்தார். ஆனால் விலை நிலவரங்கள் அப்படி இருந்ததுனால நம்மளால் எதுவும் பண்ண முடியல. ஆனால் குட்டிகள் எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் குட்டிகள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் பார்த்திங்கன்னா, அதாவது இந்த வெல்டு மெஸ்ஸுக்குள்ளே வண்டிக்குள்ளே இருக்க குட்டிகள் பார்த்திங்கன்னா ஒரு இருபது குட்டி, ஒரு குட்டி ஏழாயிரத்தி நூறுரூவா அப்படின்ற மாதிரி. அதே வேலூர் பகுதியிலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தாருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவருக்காக எடுத்த குட்டிகள் கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள் ஏழாயிரத்தி நூறுரூவான்னும் போது உங்களுக்கு இப்போ நம்ம முன்னாடி பார்த்த குட்டிகளுக்கும் இதுக்கும் ஒரு அறநூறுவா டிஃப்ரெண்ட் வருது. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கூடுதலான வெயிட்டில் அந்த குட்டிகள் இருக்குது. காளாஸ்தி நண்பருக்காக எடுத்த ஐம்பது குட்டிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஐம்பது குட்டிகள் பார்த்திங்கன்னா ஜோடி பதினேழாயிரம் ரூபாய்க்குன்னு எடுத்தோம். கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகளும் இருக்குது, கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டிகளும் இருக்குது இதில். ஆனால் இந்த குட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா தெலுங்கானா குட்டிகள். நிறைய பேர் இது ஒங்கோல் குட்டி அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. ஒரு விதத்தில் பார்த்தா இது ஒங்கோல் குட்டிகள் தான். அதாவது இந்த ஒங்கோல் பகுதியிலேருந்து தாயாடுகளை எடுத்துகிட்டு போயிட்டு தெலுங்கானா பகுதிகளை வள வளர்க்குறாங்க. ஸோ இங்கே குட்டிகள் தட்டுப்பாடு இருக்கிறதுனால இங்கே இருக்கிறவங்க அங்கே போய் அந்த குட்டிகளை எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அங்கே கொஞ்சம் மிக்ஸ் ஆகி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரிஜினல் ஒங்கோல் குட்டிகள் கிடையாது. ஆனால் வெயிட் கெயின் நல்லா வருது, கலர் கூட ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் பக்ரீத்துக்கெல்லாம் வளர்க்குறவங்க இந்த குட்டிகளை வந்து விரும்பி எடுக்கிறாங்க. இந்த ரகத்தில் வர குட்டிகள் பார்த்திங்கன்னா நாலு மாதம் குட்டி அஞ்சு மாதம் குட்டியே பார்த்திங்கன்னா முப்பது கிலோ வெயிட் கெயினில் கூட வருது இதுங்கெல்லாம். ஸோ அதனால் இந்த குட்டிகளுக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு கூட தான் சொல்கிறாங்க. இந்த காளாஸ்தி நண்பர் கூட பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஒங்கோல் குட்டிகள் தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்தார். நானும் அதை தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த மாதிரி குட்டிகள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் குட்டிகள் தான் அதிகமாக வந்தது, ரொம்ப சின்ன குட்டிங்க. ஸோ அதனால் எடுக்கலை. நம்ம மூணு மாதமாவது கம்ப்ளீட் ஆகியிருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆறாயிரரூவான்றது ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் கூட பரவாயில்ல, மூணு மாதம் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். அந்த மாதிரி குட்டிகள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருந்தது. வந்திருந்த குட்டிகளில் கூட செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம். ஒரு அஞ்சு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. சரி, இன்றைக்கி கூட்டம் இல்லை, இனிமேல் வந்து கூட்டம் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம், விலைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினச்சி நம்ம வெயிட் பண்ணோம். ஆனால் ஆறு மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்துட்டாங்க. கூட்டத்தை பார்த்த உடனே விலை கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்ம எடுக்கலை. அந்த டைமில் நம்ம செலக்டிவாக குட்டிகளை கேட்டோன்னா இன்னும் கூட தான் விலை சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதை ட்ராப் பண்ணிட்டோம். அப்படி செலக்ட் பண்ணி எடுத்தால் கூட அந்த அளவுக்கு குட்டிகள் நமக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி அது ஒரு தாட் இருந்தது. சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் வணக்கம் சார். என் பேர் சிதம்பரங்க. நான் கிருஷ்ணகிரிலேருந்து வரேங்க.
சிதம்பரம் கிருஷ்ணகிரிலேருந்து வரீங்க. இப்போ நம்ம எத்தனை குட்டி எடுத்துருக்குறோம் சார்?
சார் நம்ம இப்போ ஐம்பத்தி மூணு எடுத்துருக்கோங்க, நெல்லூர் ஜுடுப்பி.
நெல்லூர் ஜுடிப்பில் ஐம்பத்தி மூணு குட்டி எடுத்துருக்குறோம்.
ஆமாங்க
சரிங்க சார். எவ்வளோன்னு எடுத்துருக்குறோம் சார்?
சார். நம்ம பதினேழாயிரத்தி அறநூறுபான்னு எடுத்தோம் சார்.
எடுத்தோம். இது இல்லாமல் இது இல்லாமல் வாடகை இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வரும்.
Seventeen thousand six hundred. ஆமாம், ப்ளஸ் வருங்க, வாடகை இதெல்லாம் வருங்க.
செலவு இருக்குது, கேட்டு காசு, வாடகை, வழி செலவு இதெல்லாம் இருக்குது.
ஆ எல்லாமே இருக்குது. ஆமாங்க
சரிங்களா சார். இப்போ இது வந்து என்ன பர்பஸ் சார் நீங்கள் எடுத்து?
சார். நம்ம பக்ரீத் வளர்க்குறதுக்காக பண்ணிகிட்ருக்கோம் sir. Bakrid plus meat purpose sir.
Bakrid வளர்க்குறது, Bakrid plus meat பர்பஸ்க்காக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
Ah meat purpose. நம்ம ஆல்ரெடி ஒரு ஐநூறு குட்டி வச்சுருக்கோம்.
ஆ
இப்போ நம்ம அடிஷ்னலாக லாஸ்ட் வீக் சேல் பண்ண ஒரு பேட்ச், அதை ஃபில் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம் சார்.
ஓஹோ, இப்போ இந்த பக்ரீத்துக்கு ஓரளவுக்கு போயிடுங்களா இது?
ஆ போயிடும் சார், இருக்கிறது தான் போயிடும் சார். இந்த அடுத்த டிசம்பருக்கு மீட்டுக்கு வைப்பேன் சார்.
ஆ, இது எப்படியோ மீட்டுக்கு இல்லைன்னா பக்ரீத்துக்கு வேறு செட் ஆகிறது எடுத்துப்பீங்க, மீதி மீட்டுக்கு வச்சுப்பீங்க.
ஆ ஆ போயிடும் போயிடும்
சரிங்க சரிங்க சார். இப்போ நம்ம இதுக்கு தீவனம்லாம் எப்படி சார்? இப்போ
சார். நம்ம அடர் தீவனம் கொடுக்குறோம் சார்.
அடர் தீவனம் கொடுக்குறீங்க,
ஆமாம், மல்டி கிரெயின்ஸ் அடர் தீவனம் கொடுக்குறோம்.
கூட வந்து அடர் தீவனம் மல்டி கிரைன்ஸு கொடுக்குறீங்க. இப்போ நம்ம தீவனம் இனிமேல் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
ஆ சரிங்க சார். இப்போ வந்து இதுக்கு வேறு என்ன ட்ரை ஃபீடுன்னு என்ன கொடுக்குறீங்க சார்?
ட்ரை ஃபீட்டாக தான் அடர் தீவனம் மட்டும்தான் சார், வேறு எதுவும் ட்ரை ஃபீட் கொடுக்குறதில்ல. சைலேஜ் போடுறோம், சைலேஜ் போடுறோம்.
சைலேஜ் போடுறீங்க. சரி சார். இன்னும் அது அடுத்த முறை வந்து சைலேஜுக்கு பதில் ட்ரை ஃபீடு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக சார்.
சரிங்க சார், சரிங்க sir.
Thank you sir.
Okay, குட்டிங்களை காட்டுறேன். Thank you sir. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம காளாஸ்தி நண்பருக்காக எடுத்த குட்டிகளை விட கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள். மொத்தம் வந்து பதினேழாயிரத்தி அறநூறுவா என்பது ஒரு அறநூறுவா கூடுதலாக வச்சு எடுத்தோம். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி ரெண்டுமே ஒரே ரகம்தான். அதாவது நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த ஒங்கோல் குட்டிகள்லேயே தெலுங்கானா ரகம் இது. குட்டிகள் எல்லாமே கொஞ்சம் தெளிவான குட்டிகள் தான். ரொம்ப நேரமாக இதை விலை பேசணும். நம்ம பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கம்மி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படி இப்படி பேசி நம்ம ஒரு நானூறுரூவா தான் லெஸ் பண்ண முடிஞ்சுது. பதினேழாயிரத்தி அறநூறுவான்னு சொல்லி ஃபைனல் பண்ணி நம்ம எடுத்தோம். ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు చూస్తూ ఉండే వీడియోలు లాస్ట్ బేస్వారం నైటు శుక్రవారం తెల్లారితో ఎత్తినటి గూడూరు సంతలో ఎత్తిన వీడియోలు టైం లేకుండా అప్లోడ్ చేయలేదు. ఇప్పుడు ఆ డీటెయిల్ ఫుల్గా మనం చూస్తాము. లాస్ట్ వీక్ సంతలో వెలలు కొంచెం పర్వాలేదు, కానీ పెద్దగా వెలలు తగ్గినాయని మనం చెప్పలేము. మీడియంగానే ఉన్నాయి. జనాలు రావు ఎల్ తమిళనాడులో ఎలక్షన్ అని మనం ఆలోచన చేసినాం, కానీ ఒకందుకు జనం వచ్చినారు. ఆ రోజు మనం కాళహస్తి నుంచి వచ్చిన మన సబ్స్క్రైబర్ ఒక మన ఫ్రెండ్ ఒక అతని కోసం ఒక యాభై పిల్లలు ఎత్తినాము. కృష్ణగిరి నుంచి మన సబ్స్క్రైబర్ ఒక అతను వచ్చినాడు, ఆయన కోసం ఒక యాభై మూడు పిల్లలు ఎత్తినాము. ఇది కాకుండా వేలూరుకి ఒక మనం ఒక ముప్పై పిల్లలు ఎత్తినాము. ఆ డీటెయిల్ ఫుల్గా మనం చూస్తాము. ఇప్పుడు మనం వీడియోలో చూస్తూ ఉండే పిల్లలు మొత్తం అరవై పిల్లలకి పైన ఉంది. యావరేజ్ లైవ్ వెయిట్ ఒక ఇరవై కిలో రావచ్చు అనేసి మనం అంచనేసినాము. పదహారు వేల ఐదు వందల దాకా అడిగినాము. వాళ్ళు వచ్చి పంతొమ్మిది వేలు చెప్పి పద్దెనిమిది వేలు దాకా వచ్చినారు. దానికి అడిగి వాళ్ళు తగ్గలేదు. మనం పదహారు వేల ఐదు వందలకు పైన ఎక్కలేదు. ఒక పదిహేడు వేలు దాకా అడిగుంటే ఇచ్చుండేదానికి ఛాన్సెస్ ఉంది. ఇవన్నీ నెల్లూరు రకం పిల్లలు, పదహైదు కిలోల నుంచి ఇరవై ఐదు కిలోల దాకా లైవ్ వెయిట్లో ఉండే పిల్లలు ఉన్నాయి. ఇక్కడ మనం ఈ మరి కట్టలెత్తేటప్పుడు ఇదే ప్రాబ్లం, చిన్న పిల్లల నుంచి పెద్ద పిల్లల దాకా అన్నీ మిక్స్ చేసి పెట్టేస్తారు. మనం పెద్దవి మాత్రం అడిగితే ధర జాస్తిగా చెప్తారు. చిన్నవి క్వాలిటీగా ఉండవు కాబట్టి మనం అవి ఎత్తలేము. అయితే ఈ పిల్లలని మంచి హైట్ లెంత్ అంతా ఉంది బాగానే.
ఇప్పుడు మనం చూస్తూ ఉండే పిల్లలు కాళహస్తి నుంచి వచ్చిన మన సబ్స్క్రైబర్ కోసం ఎత్తిచ్చిన పిల్లలు. మొత్తం యాభై పిల్లలు ఇవి. జత పదిహేడు వేల ఎత్తినాము. కొంచెం పెద్ద పిల్లలు ఉన్నాయి, చిన్న పిల్లలు ఉన్నాయి, అన్నీ కలిసినట్టుగా ఉన్నాయి. ఇవన్నీ తెలంగాణ పిల్లలు. కలర్ కూడా బ్రైట్గా ఉంటాయి. బాగా ఫీడ్ ఇచ్చినామంటే వెయిట్ గెయిన్ బాగానే వస్తాయి, ఏం ప్రాబ్లం ఉండవు. ఇట్లా ఇరవై కిలోలు వచ్చే పిల్లలు ఉన్నాయి, పదహైదు కిలో వచ్చే పిల్లలు కూడా ఉన్నాయి. జత పదిహేడు వేలు అని చెప్పి మనం ఎత్తినాము. சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் வணக்கம் சார். என் பேர் சிதம்பரங்க. நான் கிருஷ்ணகிரிலேருந்து வரேங்க.
சிதம்பரம் கிருஷ்ணகிரிலேருந்து வரீங்க. இப்போ நம்ம எத்தனை குட்டி எடுத்துருக்குறோம் சார்?
சார் நம்ம இப்போ ஐம்பத்தி மூணு எடுத்துருக்கோங்க நெல்லூர் ஜுடுப்பி.
நெல்லூர் ஜுடிப்பில் ஐம்பத்தி மூணு குட்டி எடுத்துருக்குறோம்.
ஆமாங்க
சரிங்க சார். எவ்வளோன்னு எடுத்துருக்குறோம் சார்?
சார். நம்ம பதினேழாயிரத்தி அறநூறுபான்னு எடுத்தோம் சார்.
எடுத்தோம். இது இல்லாமல் இது இல்லாமல் வாடகை இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வரும்.
Seventeen thousand six hundred. ஆமாம், ப்ளஸ் வருங்க, வாடகை இதெல்லாம் வருங்க.
செலவு இருக்குது, கேட்டு காசு, வாடகை, வழி செலவு இதெல்லாம் இருக்குது.
ஆ எல்லாமே இருக்குது. ஆமாங்க
சரிங்களா சார்? இப்போ இது வந்து என்ன பர்பஸ் சார் நீங்கள் எடுத்து?
சார். நம்ம பக்ரீத் வளர்க்குறதுக்காக பண்ணிகிட்ருக்கோம் சார்.
பக்ரீத் வளர்க்குறது, Bakrid plus meat பர்பஸ்க்காக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
Bakrid plus meat purpose sir. Ah meat purpose. நம்ம ஆல்ரெடி ஒரு ஐநூறு குட்டி வச்சுருக்கோம்.
ஆ
இப்போ நம்ம அடிஷ்னலாக லாஸ்ட் வீக் ஒரு சேல் பண்ண ஒரு பேட்ச், அதை ஃபில் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம் சார்.
ஓஹோ. இப்போ இந்த பக்ரீத்துக்கு ஓரளவுக்கு போயிடுங்களா இது?
ஆ போயிடும் சார், இருக்கிறது தான் போயிடும் சார். இந்த அடுத்த டிசம்பருக்கு மீட்டுக்கு வைப்பேன் சார்.
ஆ இது எப்படியோ மீட்டுக்கு இல்லைன்னா பக்ரீத்துக்கு வேறு செட் ஆகிறது எடுத்துப்பீங்க, மீதி மீட்டுக்கு வச்சுப்பீங்க.
ஆ ஆ போயிடும் போயிடும்
சரிங்க சரிங்க சார். இப்போ நம்ம இதுக்கு தீவனம்லாம் எப்படி சார்? இப்போ
சார். நம்ம அடர் தீவனம் கொடுக்குறோம் சார்.
அடர் தீவனம் கொடுக்குறீங்க,
ஆமாம், மல்டி கிரைன்ஸ் அடர் தீவனம் கொடுக்குறோம்.
கூட வந்து அடர் தீவனம் மல்டி கிரைன்ஸு கொடுக்குறீங்க. இப்போ நம்ம தீவனம் இனிமேல் எடுக்கிறோன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
ஆ சரிங்க சார். இப்போ வந்து இதுக்கு வேறு என்ன ட்ரை ஃபீடுன்னு என்ன கொடுக்குறீங்க சார்?
ட்ரை ஃபீட் அதான் அடர் தீவனம் மட்டும்தான் சார். வேறு எதுவும் ட்ரை ஃபீட் கொடுக்குறதில்ல. சைலேஜ் போடுறோம், சைலேஜ் போடுறோம்.
சைலேஜ் போடுறீங்க. சரி சார். இன்னும் அது அடுத்த முறை வந்து சைலேஜுக்கு பதில் ட்ரை ஃபீடு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக சார்.
சரிங்க சார், சரிங்க sir.
Thank you sir.
Okay, குட்டிங்களை காட்டுறேன். Thank you sir. మన వీడియోలో చూస్తూ ఉండేది కృష్ణగిరి నుంచి వచ్చిన సబ్స్క్రైబర్ని. ఈయనకి మనం ఒక యాభై మూడు పిల్లలు ఎత్తిచ్చినాము. నేను ఏం చెప్తున్నానంటే మన దగ్గర నాలుగు వందల నుంచి ఐదు వందల దాకా ఎప్పుడు పిల్లలు ఉంటాయి. మనం దానా మాత్రమే ఇచ్చి పెంచుతున్నాము, దాంతో కూడా సైలేజ్ వేస్తాము అని చెప్తున్నాడు. ఫీడ్ వచ్చి మల్టీగ్రైన్స్ ఫీడ్ వేస్తూ ఉన్నాడంట. ఇంక మీట మన ఫీడ్ ఎత్తామని చెప్పున్నాడు. ఇయే సార్ కోసం మనం ఎత్తిన పిల్లలు జత పదిహేడు వేల ఆరు వందలని ఎత్తినాము. కాళహస్తి మా సబ్స్క్రైబర్ కోసం మనం ఎత్తిన పిల్లలు మరి ఈ పిల్లలు కూడా తెలంగాణ పిల్లలదా ఒక్కరో పెద్దవి. మనం పదిహేడు వేల ఆరు వందలు పెట్టినాము. ఒక ఆరు వందల రూపాయలు వెల జాస్తి, వెయిట్ గెయిన్లో కూడా కొంచెం జాస్తి ఉంటాయి అంతే. ఇప్పుడు మనం చూస్తూ ఉండేటి ఒరిజినల్ ఒంగోలు పిల్లలు. వేలూరు నుంచి ఒక అతను పది పిల్లలు అడిగినాడు. ఆయన కోసం మనం ఈ పది పిల్లలు వేసి పంపించినాము. ఆరు వేల ఐదు వందల రూపాయలు ఒక పిల్ల అని చెప్పి ఎత్తినాము. ఇది కాకుండా ఇంకొక ఇరవై పిల్లలు ఎత్తినాము. ఈ బండిలోగా ఉంది. జత పద్నాలుగు వేల రెండు వందలు, ఒక పిల్ల ఏడు వేల నూరు రూపాయలు అని చెప్పి ఎత్తినాము. ఇప్పుడు బండిలోగా కనబడుతున్నాయి చూడు, ఈ పిల్లలదా అయ్యి కొంచెం పెద్ద ఈటికాడికి కొంచెం పెద్ద పిల్లలు అయ్యి.
ఫ్రెండ్స్, మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయలేదంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కన ఉండే బెల్ బటన్ క్లిక్ చేసి ఆల్ అనేది ఎనేబుల్ చేసుకోండి. పాత సబ్స్క్రైబర్స్కి కొన్ని ప్రియారిటీ ఇస్తామని చెప్పి మనం డిసైడ్ చేస్తున్నాము కాబట్టి ఇప్పుడే మీరు సబ్స్క్రైబ్ చేసుకోండి. మీకు ఫ్యూచర్లో అది యూస్ అవుతుంది ఫ్రెండ్స్.